ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் நாகர்கோவில் ஸ்டைலில் நெத்தலி மீன் கருவாடு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஒயிட் ரைஸ்க்கு, வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். கருவாடு விரும்பி சாப்பிட்றவங்க இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நெத்தலி கருவாடு நான் இன்றைக்கி ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு இந்த தலையை இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. எல்லா தலையும் பிச்சு எடுத்தாச்சு. இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் முள் எடுக்க ஈஸியாக வரும். கருவாடு நல்லா ஊறிட்டு இப்போ அந்த கருவாடு இந்த மாதிரி பண்ணிட்டு எடுக்கும்போது அந்த அழுக்கோடு அந்த முள் வந்து ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி எல்லா மீனையும் எடுத்துட்டு நல்லா கழுவிடுங்க. மண் நிறைய இருக்கும், நாலஞ்சு தண்ணி நல்லா கழுவிடுங்க. சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது தேங்காய் எண்ணெயில் பண்ணினா தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நிறைய போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு வேண்டாம், லேசாக வதங்கினா போதும். வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் கழுவி வச்சுருக்கிற நெத்தலி கருவாடை சேர்த்துக்கோங்க. இதையும் அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. கருவாடை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் இது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கோங்க. வேகட்டும். மிக்சி ஜாரில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் விளைஞ்ச தேங்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க, அதுதான் இதுக்கு நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகம், நாலு பூண்டு, நாலு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க.
இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துட்டு இப்போ அரைச்சி வச்சு மசாலாவை சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா கருவாடுலேயே உப்பு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் அந்த கருவாடோடு சேர்ந்து நல்லா ட்ரை ஆகணும். கொஞ்சமும் தண்ணி இருக்கக்கூடாது. ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணியாச்சு. அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட நெத்தலி கருவாடு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.